வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒருவேளை இந்த காணொலி சற்று நீண்ட காணொலியாக இருக்கலாம், அல்லது இந்த காணொலியில் நான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை விரைவாக சொல்லிவிட்டால் இது ஒரு சின்ன காணொலியாக கூட இருக்கலாம். இந்த காணொலியை நீங்கள் கண்டிப்பாக முழுவதும் பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு வேண்டுகோளை மட்டும் வைத்து விடுகின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அடிதடியில் இறங்கினார், இன்று மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இதுதான் இப்பொழுது பரபரப்பான செய்தி. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அடிதடியில் இறங்கினார் என்கின்ற விடயம் பரபரப்பாக பேசப்பட்ட பொழுது பல ஊடகங்கள் ரவுடித்தனத்தை வைத்தியர் அர்ஜுனா செய்தார் என்கின்ற கருத்துக்களை பதிவிட்டிருந்தார்கள். நான் கூட வெளியிட்டிருந்த ஒரு காணொலியில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கருத்து என்னவென்று தெரியாது. ஆனால் ஒரு பொதுவெளியில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இதுபோன்ற ஒரு செயலை செய்வது என்பது ஏற்புடையதல்ல. காரணம், அவர் பின்னால் பெரும் இளைஞர் பட்டாளம் இருக்கின்றது. அந்த இளைஞர் பட்டாளம் ஒரு தவறான பாதையை எடுப்பதற்கான ஒரு களத்தை எடுக்கும் என்று ஒரு கருத்தை பதிவிட்டு நான் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலியை வெளியிட்ட பின்பு பல நண்பர்கள் அந்த காணொலியை மையப்படுத்தி கருத்துக்களை பதிவிட்டிருந்தார்கள். அது பெரிய கருத்துக்களை அவர்கள் பதிவிட்டிருந்தார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த இடத்தில் நடந்து கொண்டது நியாயமான ஒன்று என்பதை அழுத்தமாக பதிவிட்டிருந்தார்கள். அதற்கு அவர்கள் ஆதாரங்களையும் நம்ம நமக்கு அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். அந்த இடத்தில் நடந்த சம்பவங்கள் என்ன, அங்கு இருந்த அந்த இருவர் செய்த வேலைகள் என்ன, எதற்காக வைத்தியர் அர்ஜுனா கோபப்பட்டார், இவைகள் அனைத்துமே அவர்கள் எனக்கு கருத்துகளாக பதிவிட்டிருந்தார்கள். அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய தன்னிலை விளக்கம். இந்த தன்னிலை விளக்கம் நேற்று கிடைக்காத காரணத்தினால்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த விடயத்தில் அமைதி காத்திருக்க வேண்டுமோ என்கின்ற ஒரு கருத்தை நான் பதிவிட்டேன். ஆனால் இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய தன்னிலை விளக்கம் ஒன்று நான் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த தன்னிலை விளக்கத்தில் அங்கு நடந்த சம்பவங்கள் அனைத்தையுமே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக தெளிவாகவே அதில் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த விடயத்தின் அடிப்படையை நாம் வைத்து பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா மீது ஒரு திட்டமிட்ட தாக்குதல் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் எடுக்கப்பட்ட ஒரு விடயம் என்பதைத்தான் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் இந்த நேரத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். அதுதான் இப்பொழுது பிரதான செய்தியாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மன்னிப்பு கேட்டது நியாயமா? இது முதல் கேள்வி. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய இந்த மன்னிப்பு மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியா? இது இரண்டாவது கேள்வி. அல்லது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னை ஒரு மனிதனாக நிலைநிறுத்தி இருக்கிறாரா? இது மூன்றாவது கேள்வி. இந்த மூன்று கேள்விகளுக்குள்ளும் நாம் செல்வதற்கு முன்பாக உண்மையிலே அங்கு என்ன நடந்தது என்பதை குறித்து நாம் அறிய வேண்டியது இருக்கிறது.
அதை அறிந்துவிட்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய மன்னிப்பை குறித்து நாம் பேச வேண்டியது இருக்கின்றது. அங்கு என்ன நடந்தது என்பதை குறித்து நான் பேசுகின்ற அந்த விடயத்திற்குள் நான் செல்கின்ற பொழுது இன்று காலையிலே எனக்கு ஒரு அழைப்பு வருகின்றது. அந்த அழைப்பு யாரிடம் இருந்து வருகின்றது என்றால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் அவர்களுடைய அண்ணன் ராமநாதன் ரகுநாதன் அவர்களிடம் இருந்து எனக்கு அந்த அழைப்பு வருகின்றது. அவர் முதலிலே நேற்று இரவு எனக்கு ஒரு செய்தியை அனுப்பியிருந்தார். அந்த செய்தியில் அவர் குறிப்பிட்டிருந்த விடயம், நேற்று நீங்கள் வெளியிட்ட காணொலியை நான் பார்த்தேன். அந்த காணொலியில் நீங்கள் குறிப்பிட்டிருக்க சில விடயங்கள் தவறுகளாக இருக்கின்றது. எனவே அதை குறித்து உங்களோடு பேச வேண்டும் என்பதை மையப்படுத்தி ஒரு குறுஞ்செய்தியை அவர் அனுப்பியிருந்தார். நான் உடனடியாக அவருக்கு அழைப்பு எடுத்தேன். அவர் அந்த நேரத்தில் அழைப்பை அவர் எடுக்கவில்லை. அதன் பின்பு அவர் அழைப்பில் வந்தார். அழைப்பில் வந்த அவர் பல விடயங்களை குறித்து அங்கு பேசினார். அவர் பேசிய பல விடயங்கள் ஒரு சார்பான கருத்துக்களை எடுத்து வைத்தாரா என்கின்ற கேள்விக்குள் நாம் செல்கின்ற பொழுது அது இல்லை என்பதுதான் அவர் எடுத்து வைத்த ஒரு கருத்து. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் முதன் முதலாக அரசியல் களத்தில் இறங்கிய பொழுது அவர் அவசரப்பட்டு பல விடயங்களை செய்திருக்கின்றார். அப்படி செய்த பொழுது நானெல்லாம் அவரை கண்டித்திருக்கின்றேன். ஒரு அரசியல் களத்தில் இப்படித்தான் பயணிக்க வேண்டும் என்கின்ற வரமுறை இருக்கிறது என்பதை. இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் மிக தெளிவாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டார். ஏறக்குறைய அதே கருத்தை தான் நாமும் உள்வாங்கிக் கொண்டு பல காணொலிகளில் பேசிக்கொண்டு இருக்கின்றோம். இரண்டாவது அவர் ஒரு கருத்தை அவர் குறிப்பிட்டார். அதுதான் அதாவது ஒரு மக்களுடைய சார்பாக அவர் வைக்கக்கூடிய கருத்தாக அது இருந்தது. என்னுடைய தம்பி தவறான ஒரு பாதை, அது மக்களுக்கு எதிரான ஒரு பாதையை அவர் எடுத்துக்கொண்டு பயணிப்பதாக இருந்தால் அதை முதன் முதலாக தட்டி கேட்பவன் நானாக இருப்பேன் என்று பதிவிட்டார். அதற்கு அவர் கருத்தையும் பதிவிட்டார். தமிழீழம் அரசாங்கம் இருந்த பொழுது, தமிழர் தாயகத்திலே இயக்கத்தின் சார்பில் அந்த அரசாட்சி நடந்து கொண்டிருந்த பொழுது நாங்கள் காவல்துறையில் பணியாற்றி கொண்டிருந்தோம். குறிப்பாக பாலியல் போன்ற விடயங்களில் தவறு செய்கின்றவர்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய களத்தில் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தோம். நானும் செயல்பட்டேன், என்னுடைய தந்தையாரும் செயல்பட்டார், என்னுடைய அண்ணன் ஒருவர் ஆசிரியராக இருக்கின்றார். இப்படி அவருடைய குடும்பம் சார்ந்த பல விடயங்களை குறிப்பிட்டு விட்டு நாங்கள் யாரால் வளர்க்கப்பட்டிருக்கிறோம் என்பது இந்த நாடு அறியும். அப்படி வளர்க்கப்பட்டிருக்கக்கூடியவர் நீதி, நேர்மை போன்றவற்றை மையப்படுத்திய களத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அது எங்களுடைய தம்பியாக இருந்தால் கூட அவர் தவறு செய்கின்றார் என்றால் அவரை நாங்கள் உடனடியாக தட்டி கேட்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்கின்ற கருத்தை அவர் பதிவிட்டார். அப்படி என்றால் மக்கள் சார்ந்த விடயத்தில் நாங்கள் எப்பொழுதுமே விழிப்புடன் இருக்கிறோம் என்பது அவருடைய கருத்திலே மிக தெளிவாக பதிவானது.
அதன் பின்பு நடந்த சம்பவத்தை குறித்து சொல்வதற்கு முன்பால் அரசு அதிகாரிகளை எதிர்த்து வைத்தியர் அவர்கள் அவர்கள் அந்த யாழ் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் பேசிய பொழுது பல சர்ச்சைகள் எழும்பின. ஆனால் இங்கு நீங்கள் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். வைத்தியர் அர்ஜுனா கேள்வி கேட்ட பின்தான் இப்படி ஒரு கூட்டம் நடைபெறுகிறது என்றும், இந்த கூட்டம் மக்களுக்காக நடத்தப்படுகின்ற கூட்டம் என்றும், மக்களுடைய உணர்வுகளை இந்த கூட்டத்தில் பேசலாம் என்கின்ற விடயமும் அதன் பின்புதான் மக்களுக்கே தெரிய ஆரம்பித்தது. அரசு ஊழியர்கள் நியாயமாக நடக்கிறார்களா என்றால் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். யாழ் பகுதியில் வளர்ச்சிக்காக, அதாவது அந்த வடக்கு பகுதியின் வளர்ச்சிக்காக அறுபது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படுகிறது வருடத்திற்கு. ஆனால் அதில் முன்னூறு மில்லியன் ரூபாய் மட்டுமே செலவு செய்யப்படுகின்றது. மன்னிக்கவும், அறுநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படுகின்றது. அதில் முன்னூறு மில்லியன் ரூபாய் மட்டுமே செலவு செய்யப்படுகின்றது. முன்னூறு மில்லியன் ரூபாய் திருப்பி அனுப்பப்படுகின்றது அரசாங்கத்திற்கு. அப்படி என்றால் ஒரு பதினைந்து வருடத்தில் எவ்வளவு பணத்தை, மக்களுக்கு சேர வேண்டிய பணத்தை இந்த அரசு அதிகாரிகள் மக்களுக்கு கொடுக்காமல் திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை நீங்கள் பார்த்தாலே இதில் என்ன உண்மை இருக்கிறது என்பது உனக்கு உங்களுக்கு தெரியும். இதைத்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தட்டி கேட்ட பின்புதான் இந்த விடயத்தில் இருக்கக்கூடிய பல உண்மைகள் வெளியே தெரிய ஆரம்பித்தது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மருத்துவமனையில் நடந்த பல குளறுபடிகளை வெளியே எடுத்துக்கொண்டு வந்தார் என்கின்ற பொழுது முதலில் பதபதைத்தார்கள். இது ஒரு பொய்யான தகவல்கள் என்றார்கள். ஆனால் இப்பொழுது பல அரசு மருத்துவமனைகளில் வைத்தியர் அர்ஜுனா எழுப்பி இருக்கக்கூடிய தாக்கம் தவறு செய்யக்கூடியவர்களை தடுக்கக்கூடிய ஒரு மனநிலையை உருவாக்கி இருக்கிறது என்பதை நீங்கள் எங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற கருத்தையும் அவர் பதிவிட்டார். அதுபோல வைத்தியர் அர்ஜுனா தாக்கிய விடயத்தில் என்ன நடந்தது, இதை குறித்து நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் என்று சில காணொலிகளை அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். அதாவது அந்த சம்பவம் நடந்த இடத்தில் எடுக்கப்பட்ட சில காணொலிகளை அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். அந்த காணொலிகளை பார்க்கின்ற பொழுது ஒரு ஒரு வைத்தியர் அவர்கள் அந்த இடத்திலே அவர் எடுத்த அந்த முடிவு சரியான முடிவு என்பதை நாம் ஆணித்தரமாக பதிவிடக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஏறக்குறைய வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய தன்னிலை விளக்கம் கூட அது சார்ந்ததாகத்தான் இருக்கின்றது. நானும் தங்கச்சி கௌசல்யா அவர்களும் ஒரு உணவு விடுதிற்கு செல்கின்றோம். நாங்கள் உண்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு ஒரு மேசையில் அம மேசையின் இதிலே நாங்கள் போய் அமர்கின்றோம். இருக்கையில் அமர்ந்து அந்த மேசையை பார்த்தபடி நான் என்னுடைய கைபேசியை இயக்கிக் கொண்டு இருக்கின்றேன். அப்பொழுது பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்கின்றது. அப்படி அந்த குரல் கேட்கின்ற பொழுது கௌசல்யா எங்களிடம் குறிப்பிடுகின்றால், பின்னால் இருக்கக்கூடியவர்கள் நம்மிடம் வன்பு செய்வதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்ற கருத்தை பதிவிடுகின்றார். அப்பொழுதும் நான் அமைதியாக தலைகுனிந்து என்னுடைய கைபேசியை இயக்கிக் கொண்டிருக்கின்றேன். அப்பொழுது அதிலிருந்து ஒருவர் அழைக்கின்றார், தங்கம் I love you என்று அழைக்கின்றார்.
அதன் பின்பு அவர்கள் என் அருகில் வருகின்றார்கள். என் அருகில் வந்து என் கையில் இருந்த கைபேசியை எடுத்து மேசையின் மீது ஓங்கி எறிகின்றார்கள். அந்த கைபேசி உடையாதது ஒரு அதிர்ஷ்டம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அதன் பின்பு அவர்களுடைய அந்த வார்த்தைகள், நீ பிச்சை எடுத்து கொண்டிருந்தாய் தேர்தல் வரும் பொழுது, இப்பொழுது நீ உணவகங்களில் வந்து மிக பணக்காரன் போல உண்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறாய் என்கின்ற ரீதியில் அவர்களுடைய கருத்துகள் பதிவிட்டது. அதன் பின்பு அவர்கள் என்னை தாக்குவதற்கான முயற்சியை எடுத்த ஒன்றும் கௌசல்யா அவர்களிடம் ஒரு தவறான அணுகுமுறைகளை அவர்கள் கடைபிடிக்க முயற்சித்த ஒன்றும் தான் எனக்கு கோபத்தை எழுப்பியது. ஒரு சராசரி மனிதனாக, நான் வைத்தியன் என்கின்ற விடயத்தை விட ஒரு சராசரி மனிதனாக என்னுடைய நட்பை அல்லது என்னுடைய தங்கையை காப்பாற்றுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்தேன். ஒரு தமிழனாக அல்லது ஒரு மனிதனாக, ஒரு ஆணாக இதைத்தான் செய்ய முடியும். இப்பொழுது நீங்கள் ஒரு பொது வழியிலே நீங்கள் சென்று கொண்டிருக்கின்றீர்கள், நீங்களும் உங்கள் சார்ந்த ஒரு பெண்ணும் சென்று கொண்டிருக்கின்றீர்கள். ஒருவன் உங்களிடம் வம்புக்கு வருகின்றான் என்றால் நீங்கள் அமைதியாக அந்த பெண்ணிடம் நீ வம்பு செய்து கொள் என்று நீங்கள் சொல்லிவிட்டு செல்வீர்களா என்ற கேள்வியை எழுப்புகின்றார். இந்த கேள்வியில் நியாயம் இருக்கிறது என்பதை நாமும் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. ரத்தினம் ஹரிகரன் என்பவர்தான் இதற்கு பின்னணியில் இருந்தார் என்கின்ற செய்தியை வைத்தியர் பதிவிடுகின்றார். இந்த ரத்தினம் ஹரிகரன் எங்கிருந்தார், என்ன செய்து கொண்டிருந்தார் போன்ற பல விடயங்களையும் வைத்தியர் மிக தெளிவாகவே எடுத்து வைத்திருக்கின்றார். இங்கு வைத்தியர் தன்னை அவமானப்படுத்திய பொழுதும் அமைதி காத்திருந்தார். தன் மீது அவர்கள் தன் தோலை இருத்தி கொண்டு தன்னை அவர்கள் இகழ்ந்து பேசிய பொழுதும் அமைதியாக இருந்திருக்கின்றார். தன்னை அவர்கள் புகைப்படம் எடுத்த பொழுதும் காணொலி எடுத்த பொழுதும் அமைதியாக இருந்திருக்கின்றார். தன்னிடம் அவர்கள் பேசுகின்ற பொழுது இவர் காணொலி எடுப்பதற்கான முயற்சிகள் எடுத்த வேளையில் அவர்கள் தாக்கிய பொழுதும் அவர் அமைதியாக இருந்திருக்கின்றார். தன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய தன்னுடைய சகோதரி கொச்சைப்படுத்துவதற்கான ஒரு முயற்சிகள் எடுக்கப்பட்ட பொழுது வைத்தியர் வெகுண்டு எழுந்து அவர்களை தாக்கியிருக்கின்றார். இந்த தாக்குதல் ரவுடிசம் என்கின்ற போர்வையில் பல ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டது. பொதுவெளியில் வைத்தியர் அடிதடியில் இறங்கினார் என்கின்ற செய்திகளை சில ஊடகங்கள் வெளியிட்டது. என்னை பொறுத்த மட்டில் மக்களுக்கு வழிகாட்டியாக திகழ வேண்டிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பொதுவெளியில் இதுபோன்று நடக்கலாமா என்கின்ற கேள்வியை நானும் எழுப்பியிருந்தேன். ஆனால் வைத்தியருடைய தன்னிலை விளக்கமும் அவருடைய அண்ணன் கொடுத்த அந்த கருத்துகளையும் பார்க்கின்ற பொழுது ஒரு விடியலை நோக்கி ஒரு குழுவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டியதாக இருக்கின்றது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இன அழிப்பு நடைபெறுகின்றது. அதன் பின்பு பதினைந்து ஆண்டுகள் கடந்து விட்டன. இந்த பதினைந்து ஆண்டுகளில் தமிழர்களுக்கான விடிவு எழுதப்பட்டதா என்றால் தேசிய மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் அதற்கான களங்களை எடுத்ததா என்றால் இல்லை. அல்லது தமிழ் மக்களை மையப்படுத்தி இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் அது சார்ந்த கருத்துக்களை எடுத்ததா என்றால் இல்லை, அவர்களும் இல்லை. எனவே மக்களை ஒரு நிர்கதியாக விடக்கூடிய ஒரு நிலைமைதான் தொடர்ந்து கொண்டு இருந்தது. தலைமை இல்லாத காரணத்தினால் இந்த பலர் இங்கு தங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டார்கள். அதனால் தான் தமிழினம் கேட்பாரற்று ஒரு நிலையிலே நிற்கக்கூடிய ஒரு களம் உருவானது. இந்த சூழலில் மக்களுக்காக வைத்தியர் அர்ஜுனா களத்தில் இறங்கி எடுக்கக்கூடிய விடயம் பலருக்கு அதிர்ச்சிகளை ஏற்படுத்தியது. எப்படி தேசிய கட்சி இங்கு வளர்ச்சியை அடைகிறது என்கின்ற கண்ணோட்டங்களை குறித்தெல்லாம் அவர்கள் கவலைப்படாமல் மக்களை ஏமாற்றக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் மக்களிடம் ஒரு மாற்றத்தை உருவாக்கி ஒரு விடிவை கொண்டு வர வேண்டும் என்கின்ற களத்தை எடுத்துக்கொண்டு வைத்தியருடைய பயணம் என்று பலருக்கு பீதியை கொடுத்திருக்கின்றது. அதன் வெளிப்பாடுதான் வைத்தியர் மீது தொடர்ச்சியான விமர்சனங்களும் வைத்தியர் மீது தொடர்ச்சியான வைத்தியர் இதை செய்தார் அதை செய்தார் என்கின்ற விடயங்களை முன்னிலைப்படுத்தக்கூடிய களங்களும் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்கின்ற செய்திகளை அவர்கள் வெளி குறிப்பிட்டிருந்தார்கள். ஏறக்குறைய நாமும் அது சார்ந்து பல விடயங்களை பார்க்கின்ற பொழுது அவைகள் உண்மை என்கின்ற களத்திலே தான் பார்க்க முடிகின்றது. இப்பொழுது வைத்தியர் மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். வைத்தியர் தாக்கினார், அதன் பின்பு பரபரப்பானது. போலீஸ் காவல்துறையிடம் வைத்தியர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் வலுவடைய தொடங்கின. இந்த சூழலில் வைத்தியர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் கேலியாக பார்க்கப்படுகின்றது. ஆனால் இங்குதான் வைத்தியர் மனிதனாக உயர்ந்து நிற்கிறார் என்பதையும் நாம் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. சராசரியாக எந்த அரசியல்வாதியும் தான் செய்யக்கூடிய ஒரு செயல்பாடு மீது தன் மீது விமர்சனம் வைத்தால் அவனை சார்ந்தவர்களை விட்டு அதற்கு எதிர்கருத்துக்களை பதிவிடச் சொல்வார். அல்லது அவர்களை மையப்படுத்தி ஒரு பரபரப்பான செய்தியை உருவாக்கி அவர்கள் பக்கத்தில் நியாயம் இருப்பதாக காட்டிக்கொள்வார். ஆனால் வைத்தியர் தன் பக்கம் நியாயம் இருந்த பொழுதும் அந்த நியாயம் சரியான நியாயம் என்பது புரிந்த பொழுதும் தான் தாக்கப்பட்ட ஒருவர் அடிபட்டு விட்டார் என்கின்ற நிலையும் தாண்டி நான் வழிகாட்டியாக இருக்க வேண்டும், வழிகாட்டியான நான் ஒரு இடத்தில் பொறுமையை இழந்து விட்டேன், அந்த பொறுமையை இழந்த ஒரு காரணத்தினால் என்னை பின்பற்றக்கூடியவர்கள் அதுபோன்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துவிடக் கூடாது என்று சமுதாய நோக்கத்தோடு மன்னிப்பு கேட்டு தன்னை மனிதனாக அடையாளப்படுத்தி இருக்கிறார் என்றால் வைத்தியருக்கு வாழ்த்து சொல்வதில் நாம் பெருமைப்படுகின்றோம். காரணம், இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் தான் இந்த மண்ணுக்கு தேவைப்படுகின்றார்கள்.
அது தமிழர் தாயகமாக இருக்கலாம், தமிழகமாக இருக்கலாம், எந்த இடமாக இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதிதான் தேவைப்படுகின்றது. மாகாண தேர்தலை மையப்படுத்தி அரசியல் களங்கள் ஒவ்வொரு கோணத்தில் பயணித்துக் கொண்டு இருக்கின்றன. இந்த மாகாண தேர்தலில் யார் வெற்றி பெறுவார் என்கின்ற கணக்கீடுகள் தெரியவில்லை. ஆனால் மக்கள் மத்தியிலே வைத்தியருக்கான ஒரு அடையாளம் கொஞ்சம் கொஞ்சமாக எழுதப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை அறிந்த அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் வேறொரு கோணத்தில் வைத்தியர் மீது கரிபூசுவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த நடந்த சம்பவங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. வைத்தியர் தாக்கினார் என்பதில் பின்னணியில் இருக்கக்கூடிய உண்மை என்ன? வைத்தியர் தாக்கியதில் இருந்து ஒளிந்திருந்த அந்த செய்திகள் என்ன? இவைகளை குறித்து இப்பொழுது பரவலாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். நான் மூன்று கேள்விகளை இந்த காணொலி ஆரம்பிக்கும் பொழுது கேட்டேன். அந்த மூன்று கேள்விகளிலும் வைத்தியர் இன்று மனிதனாக தன்னை நிரூபித்திருக்கிறார் என்பதை அவருடைய அரசியல் மாண்பை உயர்வாக காட்டக்கூடிய ஒரு களமாக மாற்றியிருக்கிறது. இது வைத்தியருக்கு ஆதரவாக பேச வேண்டும் என்கின்ற களம் அல்ல. நேற்று வைத்தியர் மீது விமர்சனம் வைத்த பொழுது முதன் முதலாக ஆணித்தரமாக அந்த விமர்சனத்தை மையப்படுத்தி கருத்துக்களை பதிவிட்டவன் நான். இன்று வைத்தியரை மையப்படுத்தி பல உண்மைகள் வந்த பொழுது அந்த உண்மையில் இருக்கக்கூடிய சாராம்சங்களை எடுத்து வைக்க வேண்டிய கடமை ஒருவனுக்கு இருக்கிறது, அதாவது பேசுகின்றவனுக்கு இருக்கிறது, கருத்துக்களை பதிவிடுகின்றவனுக்கு இருக்கின்றது, ஊடகம் என்கின்ற அடிப்படையில் பயணிக்கக்கூடியவனுக்கு இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் நான் இந்த கருத்துக்களை பதிவிடுகின்றேன். வைத்தியர் அந்த உணவு விடுதியில் நடந்து கொண்டிருந்த விடயம் மிக மிக சரியான விடயம். நம்மை போன்றவர்கள் எனில் அவர்களை விட்டிருப்போமா என்கின்ற விடயம் கேள்விக்குறி. அதுபோல வைத்தியர் மன்னிப்பு கேட்ட விடயம், இவைகள் அனைத்திலுமே வைத்தியர் ஒரு மாபெரும் மனிதர் என்பதை நிரூபித்திருக்கின்றது. ஒரு முதிர்ச்சியான அரசியலை வைத்தியர் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். கண்டிப்பாக சிவப்பு கம்பளம் அவருக்காக விரிக்கப்படும் என்பதுதான் வைத்தியருடைய ஒவ்வொரு நகர்வுகளும் எடுத்து வைக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.